நாட்டுக்கு சேவை செய்ய நாகரிக கோமாளி வந்தாரையா.
Hello hello. நாட்டுக்கு சேவை செய்ய நாகரிக கோமாளி வந்தேனையா.
நாட்டுக்கு நாட்டுக்கு நம்ம நாட்டுக்கு சேவை செய்ய நாகரிக கோமாளி வந்தேனையா.
சிரிக்க வச்சு ஊரை செழிக்க வைக்க சிறுத்திருத்தர் கோமாளி வந்தேனையா.
உங்களை சிரிக்க வைக்க சிந்திக்கத்தான் சீர்திருத்த கோமாளி வந்தாரையா.
ஆட்டமாடி ஒரு பாட்டு பாடி அழகான கோமாளி வந்தேனையா.
ஓடு ஆட்டமாடி பாட்டு பாடி, ஆட்டமாடி பாட்டு பாடி, ஆட்டமாடி பாட்டு பாடி அழகான கோமாளி வந்தேனுங்க.
நாட்டுக்கு சேவை செய்ய நாகரிக கோமாளி வந்தேனையா.
ஓடு நாட்டுக்கு இந்த நாட்டுக்கு நம்ம நாட்டுக்கு சேவை செய்ய நாகரிக கோமாளி வந்தேன் ஐயா.
அம்மா மாறே ஆத்தா மாறே வணக்கம், உங்க ஆசி கிடைக்க வேணும் எனக்கும்.
ஐயா அம்மா மாரே ஆத்தா மாரே வணக்கம், உங்களோட ஆசையப்போ எனக்கு தான் வேணும்.
சித்தி மாறே சித்தப்பா மாறே வணக்கம், உங்க ஆதரவு கிடைக்க வேணும் எனக்கும்.
சித்தி மாரே சித்தப்பா மாரே வணக்கம், உங்க ஆசீர்வாதம் கிடைக்க வேணும் எனக்கும்.
ஏ அத்தை மாறே மாமா மாறே வணக்கம், உங்க பொண்ணு கிடைக்க வேணும் எனக்கும்.
ஓடு அத்தா மாரே மாமா மாரே வணக்கம், உங்க பொண்ணுங்கெல்லாம் கிடைக்க வேணும் எனக்கும்.
பொண்டாட்டி இருக்கையில் வப்பாட்டி வச்சுக்கிற புண்ணியவாங்கிறதா வணக்கம்.
ஆமா பொண்டாட்டி ரெண்டு பொண்டாட்டி நம்ம பொண்டாட்டி இருக்கையில வப்பாட்டி வச்சிருக்கோம் புண்ணியவான்களுக்கு வணக்கம் வணக்கம்.
பொண்டாட்டி இருக்கையில் வப்பாட்டி வச்சுக்கிற புத்திசாலிகளுக்கு வணக்கம்.
பொண்டாட்டி நம்ம பொண்டாட்டி இருக்கையில வப்பாட்டி வச்சிருக்கோம் புத்தியசாலிகளுக்கு வணக்கம்.
பொண்டாட்டி நம்ம பொண்டாட்டி ஐயா பொண்டாட்டி இருக்கையில் வப்பாட்டி வச்சுக்கிற திறமசாலிகளுக்கு வணக்கம்.
பொண்டாட்டி இருக்கையில பொண்டாட்டி இருக்கையில வப்பாட்டி வச்சிருக்கோம் திறமைசாலிகளுக்கு வணக்கம் வணக்கம்.
அம்மா மாரே ஆத்தா மாரே வணக்கம், உங்க ஆசி கிடைக்க வேணும் எனக்கும். அம்மா மாரே ஆத்தா மாரே வணக்கம், உங்க ஆசி கிடைக்க எனக்கும்.
எனக்கா
வந்தன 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 தானுங்க, ஐயா வந்தன தானுங்க, இங்க வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம் தானுங்க.
ஓடு வந்தனம் வந்தனம் ஓடு வந்தனம் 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 தானுங்க. இங்க வந்திருக்கும் எல்லாருக்கும் வணக்கம் தானுங்க.
எங்க ஊரு சொந்த ஊரு மதுரை தானுங்க, ஏன் மதுரை தானுங்க, இங்க வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம் தானுங்க. சந்தனமும் செவ்வாறும் தான் எடுத்துக்கொள்ளுங்க, நீங்க எடுத்துக்கொள்ளுங்க, கொஞ்சம் சந்தோஷமா இருந்து எங்க பாட்டை கேளுங்க.
இங்க சந்தோஷமா இருந்து எங்க பாட்டை கேளுங்க.
ஏ வந்தனோ ஏ வந்தனோ ஏ வந்தன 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 வந்தனம் தானுங்க, ஏ வந்தனம் தானுங்க, இங்க வந்திருக்கும் அனைவரும் வணக்கம் தானுங்க.
ஆத்தாடி பாதி வண்டி குப்புறக்கப்படுத்துருச்சே இப்பயேவும்.
ம்.
எல்லாம் பாவம் ஒரு வாரமா நாடகம் பார்த்த அலுப்பு அவங்களை நம்ம என்ன சொல்ல முடியும்?
அலுப்பு அலுப்புல தூங்கிருப்பாங்க.
ஆமா, பேர் அன்பு சார்ந்த பெரியவர்களுக்கும் பெரும் மதிப்பு சார்ந்த எனதருமை தாய்மார்களுக்கும் உடன்பிறவாத சகோதர சகோதரர்களுக்கும் கடமை கண்ணியம் கட்டுப்பாடு என்று சொல்லக்கூடிய காவல் பொறுப்பினை ஏற்று கடமை சிறக்க வருந்துள்ள காவல்துறை அதிகாரி ஐயா அவர்களுக்கும் 64 கலைகளிலே சிறந்திருந்த கலையை கருதக்கூடிய இந்த நாடகங்களை காண வந்துள்ள சுற்று வட்டார நாடக கலா ரசிக பொதுமக்களுக்கும் நாடகத்தை பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கும் மற்றும் வீட்டிலே படுத்துக் கொண்டு காதால் கேட்டு கொண்டிருப்பவர்களுக்கும் மாமா, நாடகம் வந்து ஒரு 11 ரூபா பண்ண நடக்கிற ஊரு.
அவங்களுக்கெல்லாம் இதுக்கு நன்றி. ஆ ஆமா, ஆபத்து வந்துருவேன்.
சில பேர் நாடகத்தை பார்த்துட்டு சில பேர் என்ன நினைப்பாங்க, நேற்று தானே பார்த்துட்டு வந்தோம், இன்னைக்கு வீட்டிலேயே படுத்துக்கிட்டு பார்ப்போம்னு சில ஆள் நினைப்பாங்க.
ஆமா, இந்த முறை ஏன் பார்க்குறேன்?
அதை விட ஒரு சில ஆள் யாரு தெரியுமா, ஃபுல்லா 60 70 தன்னு இந்த ஓஏபி பணம் வாங்குற கோஷ்டியை, இந்த 1000 ரூபா பென்ஷன் காசு வாங்குற பாட்டியை, அது என்ன பண்ண தெரியுமா,
ஆ ஓயப்பு கேசா
ஆ.
வீட்டில் காலை நீட்டி படுத்துக்கிட்டே சொல்லு, பப்புனுக்கார முகரம் நல்லா இஞ்சி திண்ட குரங்கு மாதிரி இருக்கும் போல.
எப்படி? சரி.
எல்லாருக்கும் வணக்கம் சொன்னியா, நமக்கு சொன்னாலும் சொல்லி அந்த அப்பதான் கொய்க்குமா இல்லையா, அவங்களுக்கு ஒரு வணக்கம் சொல்லணுமா இல்லையா?
ஆ. அவருக்கு சொல்லிடணும்ல. ஆமா.
அதனால அவர்களுக்கு வணக்கம் சொல்லுவாங்க. ஒரு விஷயம்னே, உலகத்துல ஒரு வீட்டுல ஒரு 10 சின்ன பிள்ளைய கூட வச்சு வளர்த்துடலாம், ஒத்த கிழவியை வச்சு சமாளிக்க முடியாது.
ஆ. சரிங்க.
அது எப்படி?
எப்படி இப்போ அனுபவமா?
எங்க வீட்டுல ஒரு 2 கரட்டு சிரிக்கி கிடக்கா, ஒண்ணு லேசு போட்ட கிடையாது.
சரி. ஆ.
2 பேரும் அக்கா தங்கச்சிய, 2 பேரும் எதிர்த்த எதிர்த்த வீட்டுல வாக்கப்பட்டிருக்கு.
அப்புறம் என்ன? ஆ.
ஓகே, பரவாயில்ல.
ஒண்ணு இங்க உக்காந்தா ஒண்ணு அங்கே உட்கார். 2 பேருக்கு பேரை கேளுங்க,
எப்படி?
என்னென்ன பேரு?
பொருத்தமா வச்சிருக்காங்க பாருங்க. ஒரு கிழவி பேரு சுப்பத்தா, இன்னொரு கிழவி நக்கத்தா.
ஜாய் சுப்பத்தா நக்கத்தாவா?
ஆஹா, எதுகை முனையா?
சுப்பத்தா சப்பத்தா,
ஆ.
சப்பத்தா.
சப்பட்டா இல்லாட்டி சுப்பட்டா,
சி
ஓ.
இல்ல சூப்பட்டான்றியா? சுப்பத்தா சப்பட்டான்னு ஒரு கிழவி. இந்த 2 கிழவி என்ன பண்ணும்ன்றிய, காலைல 5 மணிக்கு எந்திரிச்சு சாணியை போட்டு கரைச்சு
ஆ. சரி. ஆ.
எந்த சாமியா?
வீட்டு வாசல்ல தான் தொளிக்கணும்.
அம்மா
தூங்கி கிடக்கிற மருமக மூஞ்சில தொளிச்சு விட்டு போவோம். மருமக எந்திரிச்சு விளக்குமாறு எடுத்து சாத்தவனியா. இதான் எல்லா வீட்லயும் அதான் நடக்கும்.
மருமக மாமியாண்டால் அப்படித்தான் இருக்கும் பொறுக்கு. ம்.
ஏன்னா அப்பேற்பட்ட 2 கிழவிக்கும் பாருங்க, பணம் எப்படிங்க ஏறும்?
எப்படி?
பணம் ஏறுறது வந்து ஏடிஎம் கார்டில் வந்து ஏறிச்சு.
ஆ.
இப்போ வந்து வீட்லயே கொடுக்க சொல்லிட்டாரு, ரொம்ப வயசானவர் இருந்தா.
ஆமா.
இப்போ அந்த மாதிரி பணம் ஏடிஎம் கார்டில் ஏற ஒட்டியும் 2 கிழவியும் போய் பக்கத்தூர்ல ஏடிஎம்ல பணம் எடுத்துட்டு வந்து கிளம்பிருச்சுங்க.
ம். சரி.
கிளம்புன 2 கிழவி என்ன பண்ணுதுங்க, ஒண்ணுக்கு ஒண்ணு 2 பேரும் அடியே இருளாயி,
ஆ.
என்னடி ராமாயி
ஓய்.
அடியே சுப்பாயி, அடியே சப்பத்தா,
ஆ. ஏய்.
யார படிச்ச?
வாடி 3 பேரும் மொத்தமா சேர்ந்து போய் பணம் எடுத்துட்டு வருவான் அப்படின்னு சொல்லி 3 கிழமையும் கிளம்பிருச்சுங்க.
ஆ. ஓ.
கிளம்பி பணம் எடுக்க எங்க வச்சுக்க, இங்கே வந்து பக்கத்துல நம்ம பொன்னமராய் தானே, பொன்னமராய் டவுன்ல தான் போய் பணம் எடுக்க சொல்லிட்டு பணம் எடுக்க போன கிழவியே இந்த ஏடிஎம் மிஷினுக்குள்ள போய் காடை சொருக.
ம். ஆமா. ஆ.
புழுக்கு புழுக்குன்னு நம்பர் அமுக்க ஒண்ணுமே வரல, வெறும் பேப்பரா கக்குது.
சரி.
மறுபடியும் உள்ள சொருக போன நம்பர் அமுக்க ஒண்ணுமே வரல, வெறும் பேப்பரா கக்குது.
ஆ ஆ
என்னடா அந்த கிழவி அப்ப இருந்து வாக்குது, என்னமோ கக்கிட்டே இருக்குன்னு சொல்லிட்டு நான் உள்ள வாங்கிட்டு போய் என்ன பாட்டி என்ன பண்ண அப்படின்னு, எப்ப போன மாசம் இந்த ஓஎப்பி காசு 100 நாள் வேலை காசு ஏறிச்சு, நான் உள்ள போட்டு போட்டு பாக்குறேன் காசு வர மாட்டேன்னு சண்டால மிஷினுக்குள்ள போட்டு போட்டு பாக்குறேன் காசு வர மாட்டேன் சண்டால போயில அதை எப்படின்னா எடுத்துக்கிறான்னு சொல்ல வட்டி நான் ஒரு லூசு பையன் காடை வாங்கி பாக்குறேன் இல்லையா, லவக்குன்னு நானும் உள்ள சொல்லிட்டு பின் நம்பரை போடுறேன், பணம் வரல.
ம் சரி. எதுக்குள்ள இப்படி சொல்லியா? ஆ ஆ ஆ
என்னடா நான் சொல்லிட்டான் பார்த்தேன், சரியா சொன்ன இன்னொரு வாட்டி மாத்தி சொல்லுவோம் உண்டு.
நீ சரியா சொல்லிக்கிற மாட்டேன். ஆ
மறுபடியும் எடுத்துட்டு உள்ள சொல்லிட்டு போக பார்க்குறேன் பின் நம்பரை போல பணம் வரல.
சரி.
இந்த கிழவி என்ன பண்ணிருக்கின்ற, ஏடிஎம் கார்டு எடுத்துட்டு வர்றதுக்கு பதிலா வீட்டில் வச்சிருந்த ரேஷன் கார்டு எடுத்துட்டு வந்து உள்ள சொருகி சொருகி எடுத்து வந்திருக்கான்.
ஆ ம் அப்புறம் அப்படி வர
ரேஷன் கார்டில் போட்டால் பணம் எங்கிட்ட மசத்துலையா வரும்?
ரெண்டு ஒரே மாதிரி தான் மாப்பிள்ள இருக்கு.
எல்லாமே இன்னைக்கு அம்பிட்டு தான். ஏன்னா அதுக்கு மாற விஷயம் இல்லை.
ஆ
மொதல் படித்தவங்களுக்கு படிக்காத ஆளுக்கு வித்தியாசம் இருக்கு இல்லையா?
மாப்பிள்ள லைசன்ஸு, ஏடிஎம் கார்டு, இந்த PAN card ஒரே மாதிரி இருக்கு சொல்லுற மாதிரியே.
எல்லாமே இன்னைக்கு இல்லை. Licence, ATM card, PAN card, voter ID. நீங்க வேற, என் பொண்டாட்டிக்கு ஒரு கார்டு கொடுத்தாங்க நேத்து.
ஆ சரி.
கம்மா என் பொண்டாட்டிக்கு ஒரு கார்டு.
பொண்டாட்டியா மாப்பிள? நம்ம பொண்டாட்டியா?
ஆ
ஏய் மாப்பிள்ளை வேணும் உனக்கு, ஒழுக்கமா இருந்துக்க, செல்லை அத்து புரிவேன்.
டேய் நான் மாப்பிள்ளை என்று உனக்கு மாப்பிள்ளை வேணும்டா லூசப்பல.
ஆமா, ஏன்னா என் பொண்டாட்டிக்கு என்ன கார்டு மகளிர் சுய உதவி கார்டு.
ஆ எப்படி? ஆ
அந்த கார்டு வாங்கினாலும் சரி சண்டாளி கிளம்பிடுறா, வீட்டு வீட்டுக்கு 3 மாசத்துல 3 லோன் வாங்கிட்டு வந்துடுறான்.
அப்புறம் என்ன?
எல்ஏண்டி லோனு, மகளிர் சுய உதவி லோனு, மாட்டு லோனு, எல்லா லோனும் வாங்கி நம்ம லோன் நடந்துக்கிட்டு இருக்கோம்.
ஆ ஆ மா ஆ ம்
இதே நிலைமை. ஆகிய விஷயங்கள் இருந்தாலும் இந்த நாடகத்தினை காண வருந்துள்ள நாடகக்கலா சுத்தப்பட்ட நாடகக்கலா ரசிக பொதுமக்களுக்கும் மற்றும் நாடகத்தை பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கும் மற்றும் மண்ணை பொன்னாக்கி தற்சமய விவசாயத்தை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் எனதருமை விவசாய பெருங்குடி மக்களுக்கும் எங்களது சார்பிலும் எங்களது கலைக்குழு சார்பிலும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா ஒவ்வொரு மனுஷன் நம்ம லேசாக நினைக்கிறோம்.
ஆமா,
இன்னைக்கு எல்லா பேரும் பாருங்க செல்போனை வச்சு பேசுறோம், 4G
5G வரைக்கும் பரிசியா ஆயிருச்சா?
5G 12G மாறிடுச்சு இப்ப. ஆமா, 2Gல இருந்து ஆரம்பிச்சு இன்னைக்கு 12G வரைக்கும் போயிருச்சு.
ஆ
எத்தனை ஜி வந்தாலும் கஞ்சி யார் ஊத்தணும்?
இவன் பூரா ஜீய கொண்டு வந்து கஞ்சிக்கு இல்லாம போறேன்.
கஞ்சிக்கு இல்லாம இருக்கணும். எவ்வளவு ஜி வந்தாலும் கடைசியில் கஞ்சியை கொடுக்குற விவசாயி அவர் கஷ்டப்பட்டு சேத்துல காலை வச்சாதான் நம்ம எல்லாம் சோத்துல கையை வைக்க முடியும்.
ம்
சோத்துல.
அப்பேற்பட்ட விவசாயத்தை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் இனத்திறமை விவசாய பெருங்குடி மக்களுக்கும் மற்றும் தற்சமயம் இந்த தமிழகத்தை வாழ வைத்துக் கொண்டிருக்கும், இதை மட்டும் அழுத்தி சொல்லுவேனே, தற்சமயம் இந்த தமிழகத்தை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் எனதருமை பெரும்
ஆ அழுத்தி சொல்லுங்க.
ஏய், குடிமக்களுக்கு பெருமையா சொல்லாதடா.
குடிமக்களுக்கும்.
குடிமக்கள்னா என்ன?
குடிமக்கள்னா விஷயம் இருக்கு.
என்ன?
எல்லாரும் பாருங்க, நம்ம லேசா நினைக்கிறோம். குடியக்களுக்குன்னா யாரு கேட்கிறா?
ஆ
ஒரு ஊர்ல பாருங்க, காலையில 5 மணிக்கு ஆளை பார்த்தோன்னு வச்சுக்க, நெத்தியில பட்டை அடிச்சு நடுவுல பொட்டு குங்குமம் பொட்டு வச்சு நம்ம மாரியாத்தா கோயில்ல கூழ் ஊத்த போற மாதிரி இருப்ப. எப்ப? காலையில 6 மணிக்கு.
ம்
சாயங்காலம் 6 மணிக்கு பாருங்க, நம்ம கல்லம்பட்டி சுடுகாட்டுல வந்து வேகாத பேய் மாதிரியே இருப்பேன். இடையில கட்டிங் கட்டிங்கா போடுறது எப்படின்னு கேட்டுக்க. மொதல் கட்டிங் போடுறோம் சவுண்ட் எப்படி தெரியுமாரு?
ஏய்,
நான் மாப்பிள்ள இன்னும் பத்த மாட்டேங்கிறான்.
ஆ ம்.
இன்னும் கொஞ்சம் என்ன நெருப்பலாமா அப்படின்னு அது முத கட்டிங்க.
ஆ.
ஒரு கோட்டர் உள்ளவனா லைட்டாக வண்டியிலேருந்து ஸ்லிப் ஆவாங்க.
ஆ.
ஒரு கோட்டர் உள்ளவனா எப்படி தெரியுமா இருக்கு?
ம்.
ஏய் மாப்பிள்ள யாரா சொன்னது? நான் இருக்கேன்டா, நான் ஒன்று பத்திரம் நான் பார்த்துட்டா இன்னொரு கோட்டர் வாங்கிட்டு வரேன்.
ஆ.
ஆ.
முடியடா.
இது வந்து ஒரு கோட்ரு, ஒன்றரை கோட்ரு உள்ளவனா தெரியுமா இருக்கு? ஏய் யாரா உங்க அம்மா கோழி குழலு, ஏண்டா உங்க அக்கா சிக்கன் ரைஸும் ஓத்தா நூடுல்ஸு.
ஆய்,
பூரா அதில் தான் போய்கிட்டு இருக்கு நாடு.
இவன் புள்ள தண்ணியை போட்டு திண்ட செனாக்ஸ். இது வந்து ஒன்றரை கோட்ரு, ரெண்டு கோட்ரு உள்ள வச்சு வச்சுக்க பாடி லாங்குவேஜ் மாறிடும், பச்சை பிள்ளையாவே மாறிடுவாங்க.
ஆ. எப்படி? குழந்தைய மாறிடுறா.
குழந்தைனா எப்படின்றிய?
எப்படி?
அந்த சின்ன பிள்ளை எப்படி மூத்திரத்தை பெஞ்சு உழப்புமோ, இவன் மூத்திரத்துல இவனே பரண்டு ஒருண்டு அந்த போதில் ஒரு சவுண்ட் விடியா தெரியுமா?
எப்படி? ஆத்தாடி. ஆ. ஆ.
உன் பழக்கம் உன்னை விட்டு போகலடா. ஏண்டா சொன்ன?
ஏண்டா ஏடா சுன்னியா?
ஏன் என்ன சொன்னீங்க?
என்ன என்னையா
என்னது?
என்ன சொன்னீங்க?
சொல்றீங்க?
நான் என்ன சொன்னேன்?
என்னையா மாறுது, எழுத்து மாறுதியா?
நல்லா வார்த்தையை உன்னிச்சுக்கிறேங்க வாத்தியார.
சொல்லுங்க மறுபடியும். ஆ. ஆ.
என்ன சொன்னீங்க? மறுபடியும் சொல்லுங்க.
என்னையா எழுக்கு? ஐயா பாத்தியா? ஆ.
சரக்கு உள்ள இழுக்குது நாக்கு.
உள்ள அப்படியா?
சங்க அடமா.
ஏய் எவன்டா ஏடா சுன்னியா?
ஏன் என்ன சொன்னீங்கடா? சொன்னீங்கன்னு
அவன் குடிச்ச சரக்கு அப்படி சரக்கு முண்ட மானங்கட்ட மானிட்டர் குடிச்சா அப்படித்தான் இருக்கும், அப்படித்தான் போகும்.
அப்படி வேலை செய்யுது. ஆ.
இது வந்து ஒன்றரை கோட்டுன்னு இப்படி.
ம்.
சரி, நம்ம ஆளுங்க இந்த அக்கிரமம் பண்றாங்கன்னு பார்த்தா இப்போ ஊர்ல உள்ள பானிபூரி ஒரு ஆளு இருக்காங்கல்ல, யாரு?
ஆ. ஆமா, வடநாடு.
நம்ம ஆளுங்க இல்லை, வடநாட்டுக்காரன், இந்திக்காரன்.
ஆ.
இப்போ முடிவெட்டுற கடையில போனா கூட அவன் தான் பையா முடிவெட்டு கே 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 அவன் கூட சேர்ந்து நம்ம ஊமை பயிலா மாறிக்கிட்டு இருக்கோம்.
கே
கடு வேற எதையும் வெட்டி விட்டுறாமையா?
அதுக்கு நீ வேற, என் மண்டை இப்படி இருக்க காரணமே அவங்க தான்.
அயம்பாடி கணத்தையா சொல்லி. ஆ.
அசந்து போய் சரி வந்தா வெட்டுவோம்டாங்க.
ஆ.
தூங்கிட்டியா?
கடைக்கு பேருங்க வந்தா வெட்டுவோம்னு சொல்லிட்டு நான் போய் உள்ள அசந்து நாடகத்துக்கு போயிட்டு வந்த அலுப்புல தூங்கி எந்திரிச்சிட்டு பார்க்குறேன், மண்டை எப்படி வெட்டி வச்சிருக்காங்க.
ஓ ஆ. சரி.
இது மசிலா விலங்கு.
கரையாம்புத்துல விட்ட மாட்ட மாதிரி இருக்கு.
அவங்க அதை போதில் எப்படின்ற நம்மளால எப்படி இருந்தா அவங்க கிளம்பிட்டாங்க.
ஆ. ஆ.
முந்தா நாள் மாட்டுத்தாவணி பஸ் ஸ்டாண்டுக்கு எதிர்த்து ஒயின் ஷாப்ல ரெண்டு பேரு.
சரி. என்னையா எதுக்கு எடுத்தாலும் சுயா சுயா சூயான்னு தான் வருதுமா?
சிங்யா முன்யா சுன்யானா
சுய்யா.
அப்படிதான் என்ன அர்த்தம்?
ஆ.
எவன்டா என்னடா சுன்யா
ஓ
ஓ அப்படியா இருக்கும்.
அவங்க பாசையில.
ஆ ஆ.
எனக்கு எப்படிலாம் அப்படித்தான் நாசமா போய்கிட்டு இருக்கு.
போய் தான் இருக்கேன்.
ஆனா ஒரு விஷயம், நான் ஒரு விஷயம் எங்க தாய்மார்கிட்ட கேட்டுக்கிறதா, தயவு செய்து உங்க வீட்டுக்காரங்க உங்க புருஷன் குடிச்சிட்டு வந்தா யாரும் அடிக்காதீங்க, திட்டாதீங்க, வையாதீங்க.
ஆ. கேளுங்க கேளுங்க. ஆ.
குடிச்சிட்டு வந்தவங்களாம் பச்சை பிள்ளை மாதிரி சொன்ன பாத்தியா?
மாப்பிள, மொத உன் தங்கச்சிக்கு சொல்லிடா.
குழந்த மாதிரி பராமரிங்க.
பச்சை நீ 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 எல்லாத்தையும் விட மாட்டா, எல்லாத்தையும் திட்டுறான் இப்படின்னு சொல்லி பச்சை பிள்ளை மாதிரி மாறிடுவாங்க.
ஆமா.
அதனால என்ன சொல்றேன்னா, உங்க வீட்டுல ஒரு பழைய சேலை இருந்துச்சுன்னா அந்த பழைய சேலை எடுத்து வீட்டு பக்கத்துல ஒரு வேப்ப மரமோ புளிய மரமோ இருந்தா தொட்டில் கட்டி போட்டு உங்க புருஷனை அதுல படுக்க வச்சு ஆறா ஆரோ ஆரிராரோ என் கண்ணே நீ உறங்கு, என் கானகத்து மயிர் புடுங்கு,
ஓ. ம். தாலாட்டு.
மஸ்த புடுங்குவா மயிலே வருங்க.
மயிலே உறங்கியா நீ வேற சும்மாரியா அப்படின்னு பாட்டு பாடிட்டு கொஞ்சோண்டு குருண மருந்து இருக்குல்ல, குருண மருந்து அதை கிளாஸ்ல கலக்கி வாயில ஊத்தி விடுங்க.
நான் சொல்றது
நான் குடிக்க வேணாம்னு சொல்லலை, நம்ம ஆளுகட்டி உள்ள ஒரு கெட்ட பழக்கம் என்னன்னா, குடிங்க ஒரு நாளைக்கு ஒரு அளவா ஒரு கோட்ரு ஒன்று குடிச்சு வந்தா பிரச்சனை இல்லை. ஃபுல்லாத்தையும் குடிச்சிட்டு வீட்டுக்கு போயில முண்டக்கட்டியா ஓர பொண்டாட்டி பார்த்தா ஒரு மாதிரி தெரியுது. அதனால தான் சொல்றேன், குடிங்க வேணாண்டல. அளவுக்கு மீறினால் அமிர்தம் நஞ்சுன்னு சொல்லுவாங்க. அதனால குடிக்கக்கூடிய உள்ளங்கள் இறந்தால் யாரும் குடிக்க வேணாம் என்று கேட்டுக்கொள்கிறேன். அது விஷயங்கள் போனால் கூட இங்கே அற்புதமாக சிறப்பாக அற்புதமாக ஒளி ஒளி அமைத்துக் கொண்டிருக்கும் ஆண்டவர் சவுண்ட் சர்வீஸ் உரிமையாளருக்கும் அதில் பணிபுரியும் ஆபரேட்டர்களுக்கும் எங்களது சார்பிலும் இந்த நாடகத்தை அமைப்பாளருமாகிய இந்த நாடகம் மட்டுமில்லாமல் மற்ற எந்த ஒரு நாடகம் சிறந்த முறையில் அமைத்தரக்கூடிய அன்பு அண்ணா நமது அம்மன்குறிச்சி மாநகரம் போற்றக்கூடிய எம் ராஜகுமார் ராஜ நடிகர் அவர்கள் சார்பிலும் மற்றும் எங்களுக்கு இங்கு அற்புதமாக ஒளிப்பதிவு செய்து கொண்டிருக்கும்
ராஜ்குமார்
வாங்க.
இயற்கை உலகம் யூடியூப் சேனல் அன்பு உள்ளத்திற்கும் மற்றும் 3 யூடியூப் சேனல் வந்திருக்கார்கள் அனைத்து உள்ளங்களுக்கும் எங்களது சார்பிலும் எங்களது கலைக்குழு சார்பிலும் நன்றி நன்றி கலந்து வணக்கம் வணக்கம் வணக்கம். ஆமா, வணக்கத்தை சொல்லியாச்சு.
ஆமா
வணக்கம் சொன்னா சுணக்கம் இருக்கக்கூடாது.
சார்,
இப்ப ஊர்ல நாடகம் வச்சிருக்காங்க, எதுக்கு வச்சிருக்காங்க?
எதுக்கு வச்சிருக்காங்க?
எதுக்கு இல்ல, நான் விடிய காலம் லோனு கட்டணும், அதுக்கு தான் நாடகம் வச்சிருக்காங்க.
எதுக்கு நீ தான் சொல்லணும்.
ஏன்னா நாடகம் வைக்கிறது எதுக்கு வைக்கிறாங்க?
எதுக்கு?
எல்லா ஊர்லயும் கேள்விப்பட்டிருப்போம், ஒரு நாள் நாடகம் மிஞ்சி போனா 2 நாள் நாடகம். நம்ம ஊர்ல எத்தனை நாள் நாடகம் மொத்தம்?
15 நாடகம் இருக்கு.
15.
ம்
நம்ம கிராமம் மாதிரியே நமது ஊர் கிராமமும் ஒரு நல்ல ஒரு நமது ஊர் பக்கத்துல ஏர்போர்ட் பக்கத்துல வளையங்குளம்ன்ற ஒரு கிராமம்.
ஆமா, 7 எவ்வளோ நாடகம்?
கிட்டத்தட்ட வருடத்துல 365 நாள்னா ஒரு 90 நாள் நாடகத்தை வைத்து நாடக நடிகர்களை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் அப்பேற்பட்ட வளையங்குளத்திற்கும் இந்த கல்லம்பட்டி கிராமத்தார்களுக்கும் எங்களது கலைக்குழு சார்பில் காலான நன்றி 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 தெரிவித்துக் கொள்கின்றோம்.
சூப்பர் சூப்பர்யா.
ஏன்னா நீங்க எல்லாம் எதனாலும் வேலை பார்த்து பொழைச்சிருவீங்க.
ஆமா,
இந்த நாடக சீசன் முடிஞ்சுன்னு வச்சுக்கோங்க, அவர் போய் ட்ரை சைக்கிள் இழுப்பாப்புல,
காப்படி உண்மையோட தூக்க முடியாது. ஆமா,
முள்ளோட்ட கூட
இவர் மணப்பாறை பஸ் ஸ்டாண்ட்ல முறுக்கு முறுக்குண்டுவாப்புல.
ஏய் எங்களை பத்தி பேசாதயா.
வேணாம்,
ஏய் பேசாம இரு. எங்களை பத்தி சொல்லக்கூடாது. ஆஹா, உங்களை மட்டும்தான் பத்தி சொல்லணும்.
அதனாலும் பரவாயில்ல, அவங்க உள்ள பரவாயில்ல, அந்த வேலை வைப்பாங்க.
அவங்க வேற வேற வேலையெல்லாம் பார்ப்பாங்க.
பெட்டிக்காரர் வந்து ரொம்ப நல்ல மனுஷன்.
என்ன செய்வாரு?
மாட்டுத்தவணி பஸ் ஸ்டாண்டில் இஞ்சி மர பாப்பாப்புல, வேற ஒன்றும் இல்லை.
ஆமா,
அடங்க
அப்படிலாம் யாரும் இல்லை. ஆண்டவன் புண்ணியத்திலையும் நம்ம கிராமத்தார்களை கொடுத்த புண்ணியத்திலையும் 8 மாசம் சம்பாரிச்சு நல்லபடியா நிம்மதியா வீட்டுல படுத்து இருந்திருப்போம். அதனால நம்ம முத்துமாரி அம்மன் அருளும் நமது கிராமத்தார்கள் ஆயுசும் என்றும் எங்களுக்கு வேணும் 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 தெரிவித்துக் கொண்டு வந்த வேலையை சரியா சொன்னாலும் எப்படி தெரியுமா?
ஆமா.
அபய குரல் கொடுத்தா அந்த நேரம் ஓடி வரும்.
அபய குரல் கொடுத்தா அந்த நேரம் ஓடி வரும் சமயபுரத்து ஆத்தா. ஓ அருள்மிகு சன்னதிக்கு ஒரு முறை வந்தா துன்பமெல்லாம் பறந்தோடு மாத்தா. ஓ அருள்மிகு சன்னதிக்கு ஒரு முறை வந்தால் துன்பமெல்லாம் பறந்தோடு மாத்தா. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம், ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம், ஓம் சக்தி.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம், ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
அபய குரல் கொடுத்தா அந்த நேரம் ஓடிவர் சமயபுரத்து ஆத்தா. எங்கும் நிறைந்தவளே எங்க முத்து மாரியம் எல்லோரையும் வாழ வைக்கும் முத்துமாரி தாயே. எங்கும் நிறைந்தவளே எங்க முத்து மாரியம் எல்லோரையும் வாழ வைக்கும் முத்து மாரி தாயம். ஆத்தோரா ஆத்தா காத்திருப்பா அன்பால நம்மளே காத்து நடப்பா. ஆத்தோரா ஆத்தா காத்திருப்பா அன்பால நம்மளே காத்து நடப்பா. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம், ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம், ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
அபய குரல் கொடுத்தா அந்த நேரம் ஓடிவர் சமயபுரத்து ஆத்தா. பட்டாட பொட்டோட உடுத்த கண்டே அவ பம்பே உடுக்க கொண்டு ஆட கண்டே. பட்டாட பொட்டோட உடுத்த கண்டே அவ பம்பே உடுக்க கொண்டு ஆட கண்டே. கருமாரி உருமாறி கண்ணில் கண்டே அந்த சமயபுரத்தால கண்ணில் கண்டே. கருமாரி உருமாறி ஆட கண்டே அந்த சமயபுரத்தால கண்ணில் கண்டே. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம், ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம், ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.